நம்முடைய முடிவுகளை முடிந்தவரை நாமே எடுக்க வேண்டும். பிறருடைய மூக்கின் வழியாக நாம் சுவாசிக்கக்கூடாது. வஞ்சகர் எதிரிகளாய் வந்துவிட்டால் வியப்பில்லை. நண்பர்கள் வஞ்சகர்களாய் வளர்ந்தால்தான் பெரும் தொல்லை. சிலரது வாழ்க்கையிலிருந்து சில வார்த்தைகள் உருவாகும். சில வார்த்தைகள் சிலரது வாழ்க்கையே உருவாக்கும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் பல சரிவுகளை கடந்துதான் ஆக வேண்டும். கானல் நீரை போன்றது உறவினர்களின் பாசம். தூரத்தில் பார்க்கும்போது இருப்பது போல தோன்றும். நெருங்கிச் சென்றால் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். படித்தவர்களிடம் பேசுவதை விட ஒன்றுமே படிக்காதவரிடம் பேசி பாருங்கள், நிச்சயமாக நிறைய கற்றுக்கொள்வீர்கள். எரிந்த விறகும் முறிந்த உறவும் மீண்டும் தன்னிலை அடையாது. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கை ஒரு விசித்திரமான பரீட்சை. அடுத்தவரை பார்த்து காப்பியடிப்பதால் தான் பலர் தோல்வி அடைகிறார்கள். வாழ்க்கையில் துயரங்களை தாங்கிக் கொண்டுதான் உயரங்களை எட்டி பிடிக்க முடியும். ஏமாந்து விட்டோம் என்று தலை குனியாதீர்கள். யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கு இல்லை என்று கர்வம் கொள்ளுங்கள்.